அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyavaaanmegam YouTube channel. ஞாயிற்றுக்கிழமை இரவு உங்கள் வீட்டு நிலைவாசலில் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்கள். குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும், நினைத்தது நடக்கும், காரிய தடைகள் நீங்கும். நம்ம ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே அது நமக்கு ஹாலிடே. அந்த நாளில் நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிடணும், வெளியில் போகணும், இது மாதிரி ஏதாவது ஷாப்பிங் போகணும், இது மாதிரி விஷயங்களுக்கு மட்டும்தான் நிறைய பேர் ஒதுக்கி வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வாரம் ஃபுல்லாக வந்து வேலைக்கு போயிடுறோம், ஞாயிற்றுக்கிழமை கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு சிலர் ஞாயிற்றுக்கிழமையாவது நம்ம கோயிலுக்கு போகணும். அதுவும் நிறைய கோயில்களில் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் திருவாசகம் முற்றறுதல் பண்ணுவாங்க. அந்த திருவாசகம் முற்றறுதலில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி போவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி எண்ணங்கள் இருக்கும், அதை வந்து செயல்படுத்திட்டு இருப்பாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது இன்னொரு விஷயத்துக்கு முக்கியமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி தோஷங்களை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு சொல்லலாம் இந்த ஞாயிற்றுக்கிழமையை. இந்த ஞாயிற்றுக்கிழமையில கண் திருஷ்டி தோஷங்கள் சரியாகுவதற்கும் குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் கிடைப்பதற்கும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. மண் சொம்பு இருந்தால் மண் சொம்பு எடுத்துக்கோங்க, இல்லை அப்படின்னா ஒரு சின்ன சுத்தமான சொம்பு எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது. அதுவும் இல்லை அப்படின்னா சொம்பு இல்லைங்க அப்படிங்கிறவங்க மண் தட்டோ அல்லது ஒரு தட்டோ சுத்தமான தட்டை எடுத்து அது மேலே ஒரு கற்பூரவள்ளி இலையை போடணும். கற்பூரவள்ளி இலை மூழ்காத மாதிரி பார்த்துக்கணும் நீங்கள். அது மேலே ஒரு கற்பூரத்தை வச்சு பொருத்தி ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் உங்கள் வீட்டு நிலைவாசலில் வச்சுருங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை இரவு இதை நீங்கள் செய்யும்போது அந்த வீட்டில் தீய பாதிப்புகள், அதாவது தீய செய்வினை பாதிப்புகள் யாரும் வைக்க முடியாது. அந்த கற்பூரவள்ளி இலை மேலே கற்பூரம் எரியும் போது அந்த புகையானது அந்த நிலைவாசலில் படும்போது குலதெய்வத்தோட சக்தி அங்கே வந்து நிரந்தரமாக குடியிருக்கும். அந்த வீட்டுக்கு யாரும் எந்த கெட்டதும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதன் பிறகு அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. ரொம்ப எளிமையான விஷயந்தான் இல்லையா? இதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக நல்லது நடக்குங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.